காலையில் தூக்கி சாக்கில் போட்டு இழுத்துட்டு வந்து கிணத்து மேட்டில் வச்சிரும். நைட் ஆனால் இழுத்துட்டு போய் வாசலில் வச்சிரும். நாய் விட கேவலமாக.
ஏன்?
அம்மா இறந்ததாக எனக்கு தகவல்.
ம்.
அப்புறம் இறந்தப்போ நாங்கள் போகும்போது சாப்பாடு 3 நாள் கொடுக்காம 4வது நாள் கோதுமை உப்புமா கொடுத்துருக்கு. அது இந்த இடத்துல சிக்கி இறந்துடுச்சு. இப்போ
ஐயா நீங்கள் எந்த ஊருங்க?
கோயம்புத்தூர் தான், ஆர்எஸ்புரம்.
ஆர்எஸ்புரமா? நீங்கள் ஐயா?
கொஞ்சம் பேசுகிறாங்க.
ம். இவரும் அப்படியேவா?
60 கோடி
நீங்கள் எந்த ஊர்?
60 கோடி பல்லடம் பக்கத்தில்.
எடுத்துக்க. தாத்தா நீங்கள் எந்த ஊருங்க?
இது கோயம்புத்தூர் சாய்பாபா காலனி.
நல்லா பார்த்துக்கிறாங்களாங்க?
அதனால் பார்த்தீங்கன்னா எனக்கு பெரிய ஆஸ்பத்திரியில் 48 மணி நேரம் கெடுவு கொடுத்தாங்க.
ம்.
ஆனால் இந்த கோபுரம் சென்டரில் 48 நாளில் என்னை கருப்படுத்திட்டாங்க.
ம்.
எனக்கு ஆச்சரியமாக இருக்குது.
புரிஞ்சுதா?
புரியுது.
பெரிய ஆஸ்பத்திரி 48 மணி நேரம் டைம் கொடுத்தாங்க.
டைம்.
இங்கே வந்து 6 மாதம் உயிரோடு இருக்கணும்னு சொன்னாங்க.
இப்போ அவர் தனியாக சாப்பிட்றாங்க, அப்புறம் தனியாக நடந்துக்கிறாங்க.
ம் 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 ம். என்ன வியாதி ஏதாவது இருந்ததா?
அவருக்கு பேரலைசிஸ்,
பிரெயின் ஸ்ட்ரோக்கு.
மூக்கில் டியூப் போட்டு சாப்பாடு ஊற்றிட்டுட்டாங்க.
ஓ, பிரெயின் ஸ்ட்ரோக். ம்
இப்போ நானாக எழுந்திரிச்சு உட்காந்து கையிலேயே பிசைஞ்சு சாப்பிட்றேன். இப்போ 2 பேர் தான் நடக்க முடியும். இப்போ நானே தனியாக நடந்து போய் பாத்ரூம் போயிட்டு வரேன். அந்த அளவுக்கு குணப்படுத்திட்டாங்க.
டைப்பரு, யூரின் டியூபு, மூக்கில் சாப்பாடு கொடுக்கறதுக்கு ரைஸ் டியூபு எல்லாத்தோட வந்தாங்க.
ம் ம் ம்
இப்போ ஒரு 4 months ஆச்சு. இப்போ அவர் செல்ஃபாகவே எல்லாம் பண்ணிக்கிறாங்க.
ம் ம். இந்த அம்மா?
இந்த அம்மாவுக்கும் பக்கவாதம் தான், அந்த சைடு பாதிக்கப்பட்டிருக்குது.
ஆ ஆ.
இப்போ தான் ட்ரீட்மெண்ட்டு இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது.
இப்போ இவங்களுக்கு சாப்பாடெல்லாம் நீங்கள் தான் கொடுக்கணும்.
ஆ,
சரி. இது வேறு
இல்லை இல்லை
இதுக்குள்ளாரீங்களா?
அங்கே.
இல்லை.
இது வந்து அவ்வளோ போலாங்களா?
இல்லை, இங்கேயே வரட்டு. வாடா செல்லமுத்து, சாப்பிட்டாச்சா?
ஆ சாப்பிட்டோம்மா.
அங்கே உட்காருங்க.
ஆ சரி. அது உடம்பு ஏதாவது இருக்காங்க.
உங்களை பார்க்கத்தான்.
உங்களை பார்க்கத்தான்.
இனி பார்த்து என்ன பண்ண போறீங்க?
ஆ நல்லா விசாரிச்சுட்டு போகலான்னு.
உட்காருங்க.
எந்த ஊருங்க நீங்கள்?
ஆ திருச்சி திருச்சி.
நீங்கள் எந்த ஊர்? திருச்சியிலேருந்து இங்கே வந்திருக்கீங்களா?
ஆமாம்.
ம். சாப்பிட்டீங்களா?
ஆ இப்போ சாப்பிட்டேன்.
சோறுலாம் நல்லா போடுறாங்களா?
ஆ சோறெல்லாம் போடுறாங்க.
ஆ, நல்லா பார்த்துக்கிறாங்களா?
ஆ டாக்டர்லாம் வராங்க.
டாக்டர்லாம் வராங்களா? ஆ.
உட்காருங்க உட்காருங்க.
நீங்க வரும்போது உங்களுக்கு எப்படி இருந்துச்சு, என்ன பண்ணுச்சுன்னு கேக்குறாங்க.
வாடா.
ரத்த வாந்தி எடுத்துட்டு இருந்தாரு, சாப்பிட மாட்டாங்க.
ம்.
இப்ப எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
இப்போ நல்லா இருக்குங்க.
நீங்க ஆரம்பத்துல எதுக்காக இங்க வந்தீங்க? என்ன பண்ணுச்சு உங்களுக்கு?
எனக்கு ஒன்றும் பண்ணலை.
ஆ.
என்னை கூப்பிட்டாங்க, நான் வந்துட்டேன்.
ம். யார் கூப்பிட்டாங்க?
வேலை செய்கிறவங்க.
இங்கே எதுக்கு வந்தீங்க? உங்கள் பிள்ளைங்களாம்?
இங்க என்ன வேலை உங்களுக்கு?
ஆ
உங்களுக்கு என்ன வேலை சொன்னாங்க?
எல்லா வேலையும் சொல்லுவாங்க.
வேண்டாம், வேற வேற எவ்வளோ வேற?
இது வேணா
உள்ள
அவருக்கு புரியல.
அது எப்படி போகிறது?
அந்த பக்கம் தான் போகணும்.
தள்ளி.
நூர்ஜஹான் எந்திரிச்சு உட்காருங்க. எந்திரிச்சு உட்காரு, சாப்பிடலாம். பாட்டி பாட்டி உட்காருங்க, சாப்பிடலாம். பாட்டி எந்திரிச்சு உட்காருங்க.
இல்லை.
ஒரு நிமிஷம் பிரதர், ஒரு நிமிஷம். வாங்க வாங்க உட்காருங்க.
ஏய் தம்பி,
தம்பி ராஜா, டேய் டேய் ஏ தம்பி எந்திர, சாப்பாடு வந்துருச்சுடா. டேய் ராஜா, சாப்பாடு கொண்டு வந்திருக்கிறேன்டா, எந்திரி, மேலே எந்திரி, மேலே எந்திரிச்சுடா. சாப்பாடு.
ஆமா, வெளிநாட்டுக்கு அனுப்பிருக்கோங்களே.
சரி சரி.
அரவிந்த், இவர் என்ன எப்போ வந்தீங்க? எதனால இங்க வந்தீங்க?
அரவிந்த் எங்கேருந்து வந்திருக்காங்க? அரவிந்த் எங்கேருந்து வந்திருக்காரு?
கவுண்டம்பாளையத்தில் தான் குடிபோதை,
ஆ,
ட்ரிங்க்ஸ் அடி
ட்ரிங்க்ஸ் அடிக்ட்.
ட்ரிங்க்ஸ் அடிக்டா? எத்தனை வருஷமா அப்படி குடிக்க அடிமையாக இருந்தீங்க?
6 வருஷமா.
யார் இங்கே கொண்டாந்து சேர்த்து விட்டாங்க?
ஆமாம்,
சேர்த்து விட்டாங்களா? எப்படி பார்த்துக்கிறாங்க?
நல்லா தான் பார்த்துக்கிறேன்.
நல்லா பார்த்துக்கிறாங்க.
கொடுக்கான் கொடுக்கான் கொடுக்கான்.
சாப்பிட்டீங்களா?
ராஜேந்திரன்
சாப்பிட்டீங்களா? சரி சரி. நீங்கள் சாப்பிட்டீங்களா?
ஆக்ட் பண்ணுவாங்க.
நீங்கள் சாப்பிட்டீங்களா?
சதீஷ் வீட்டுக்கு போனேன்னு சொல்லி ஒரே தடவை போறேன் போறேன். சதீஷ் போயிட்டு உட்கார வச்சாங்க.
அம்மா நீங்கள் எந்த ஊர்? ம், டிவிஎஸ். நீங்கள் எந்த ஊர்? எந்த ஊர்?
நான் கோயம் மயில்கல் சார்.
மயில்கல். நீங்கள்? ஐயா சாப்பிடலீங்களா?
சாப்பிட்றாங்க சாப்பிட்றாங்க.
ம்.
பரமேஸ்வரி சாப்பிடு.
சாப்பிட்றேங்க மேடம். உங்களுக்கு கண்ணு தெரியாது.
ஐயா நீங்கள் எந்த ஊருங்க?
கோயம்புத்தூர் தான், ஆர்எஸ்புரம்.
ஆர்எஸ்புரமா? நீங்கள் ஐயா?
கொஞ்சம் பேசுகிறேன்.
ம்.
இவரும் அப்படியேவா?
60 கோடி
நீங்கள் எந்த ஊர்?
60 கோடி பல்லடம் பக்கத்துல.
அங்கே உள்ள
எடுத்துக்கன்னு தெரியாது. ம்.
ஆமாம்.
வணக்கம்.
சாவித்ரி, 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 சாப்பிடலையா? எந்திரிச்சு சாப்பிடு.
அந்த அவங்களுக்கு
அவங்களுக்கு நடக்க முடியாது. அவங்களுக்கு டிப்ரெஷன், அது பிரெயின்லேருந்து ஒரு டியூப் உள்ள இது பண்ணி பார்த்துக்கிறதுக்கு.
ம். சரி.
பாட்டிமா.
நிர்மலா காலேஜ்.
உருண்டு மொட்டத்தில் உடையும், கீழே விழுந்து தள்ளி பாருங்க.
ராஜம்மா பாட்டி சாப்பிடுங்க,
ம்.
என்ன வேலை செய்கிறேன்
எந்திரிங்க.
என்னங்க,
கையெல்லாம் அறுத்துருக்கு காமிடா.
என்ன லவ் ஃபெயிலியரா? ஆ
என்ன ஊர்? என்ன ஊர்?
நாங்கள் ராமநாதபுரம் கொலம்பஸ்.
வயசு என்ன?
45.
45. 40.
5.
ம்.
சரிங்கம்மா.
நல்லா இருக்கா?
ட்ரிங்க்ஸ் தான்.
ஒன்றும்
இல்லை, ட்ரிங்க்ஸ் தான்.
எல்லாம் அதுலேருந்து வெளியே வந்துட்டீங்களா?
அதில் அது பல கிராமம் இல்லைங்க.
சரி.
இங்கே கிடைக்காது.
வந்துருங்க.
ம்.
இல்லை மேடம், வெளியே போகலாம் வேண்டாம் மேடம், அவ்வளோதான் மேடம். அதோட முடிஞ்சது.
மேடத்தோட அக்காங்க சார்.
ம் ம்.
அங்கே.
எத்தனை?
நல்லா இருக்குங்களா?
ஆ நல்லா இருக்குங்க. ம். டெய்லி 3 வேளையும் சாப்பாடா?
ஆமாங்க. ஆமாங்க சார், எல்லாம் இங்கே தான் சார் இருப்போம் நாங்கள்.
ம் ம். சரிங்க.
என்ன
சல்யூட்.
என்ன காலை தட்டி.
ம் சரி.
ட்ரெஸ் மட்டும் மாத்தாம உட்காந்துருக்கீங்க.
இப்போ நீங்கள் பண்ணிட்டு இருக்கிற இந்த ட்ரஸ்ட் வந்து என்ன மாதிரியான ட்ரஸ்ட்டு?
இது ஃபஸ்ட்டு ஓல்டேஜ் ஹோமாக ஆரம்பித்தோம்.
ம்
ஆரம்பிக்கும் போது ஓல்டேஜ் ஹோமு மருதமலையில் ஆரம்பித்தோம்.
ம் ம்
2 படுக்கை வச்சு நாங்கள் ஆரம்பித்தோம்.
ம்
அதை கட்டடம்லாம் கட்டலை, சும்மா பில்டிங் எடுத்து நாங்கள் அப்படியே ஆரம்பித்தோம்.
ம்.
போக போக நிறைய தாத்தா பாட்டிங்க வந்து சேர, அப்புறம் வந்து அங்கேயே ஒரு 7-8.
இப்போ இது முதியோர் இல்லைங்களா?
ஃபஸ்ட்டு ஆரம்பித்தது முதியோர் இல்லம்.
ம்
அதுக்கு அப்புறம் கொஞ்ச நாள் பிறகு எல்லாமே இந்த டிப்ரெஷன் பர்சன்ஸ் வந்து வந்து சேர சேர அப்புறம் முதியோர்களுக்கு தனியாக, மனநலம் பாதிக்கப்பட்டவங்களுக்கு தனியாக வேணும்னு சொல்லி அதை நாங்கள் ரெண்டாக பிரிச்சுட்டோம்.
ம். இப்போ இந்த ஹோமில் மனநலம் பாதிக்கப்பட்டவங்களும் இருக்காங்க, முதியோர்களும் இருக்காங்க.
முதியோர்களும் தனித்தனியாக இருக்காங்க.
ம்
மனநலம் பாதிக்கப்பட்டவங்க ஒன் சைடு, முதியோர்கள் ஒரு சைடு இருக்காங்க.
இந்த மாதிரி இந்த முதியோர்கள், மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள், இவங்களுக்காக நம்ம இந்த மாதிரி ஒரு ட்ரஸ்ட்டு தொடங்கி இவங்களை பாதுகாக்கணும்னு சொல்லி உங்களுக்கு ஒரு எண்ணம் வந்திருக்கும். அது எதன் அடிப்படையில் வந்தது?
முதியோர்களை பாதுகாக்கணுன்றது மட்டும்தான் என்னோட எண்ணம். ரிஹாபிலேஷன் வந்து இப்போ இடையில நம்ம வந்து எல்லாருமே அந்த மாதிரி இருக்கோம்.
ம்.
பட் வந்தவங்கள நம்ம வெளியேற்றிட முடியாதுன்றதுனால நாங்கள் அதை வச்சிட்ருக்குறோம். இப்போ ஓல்டேஜ் ஹோமு தான் மெயின் நான் ஆரம்பித்தது.
ம்.
ஏன்னா எங்களோட ஒரு சில காரணங்கள் உண்டு.
ம்.
அந்த காரணத்துக்காக வந்து நான் ஓல்டேஜ் ஹோமை ஆரம்பித்தது.
ம். ம்.
அந்த ஓல்டேஜ் ஹோமை தொடங்கி சில ஒரு 4 வருஷத்துக்குள்ளே வரவங்கெல்லாம் இந்த மனநலம் அந்த மாதிரி பாதிக்கப்பட்டவங்க வரும்போது அவங்க தன்னை மறந்து அவங்க போட்டுக்கிற ட்ரெஸ்ஸை கூட அவங்களுக்கு இருக்கா இல்லையான்னு தெரியாத அளவுக்கு அவங்க வர்றதுனால சரி அவங்கள எடுத்துக்க முடியாதுன்னு சொல்ல முடியாததுனால அந்த ரீசனுக்காக நாங்கள் எடுக்கிறோம்.
ம். ம்.
எடுத்து இன்னைக்கு வரைக்கும் இப்போ 85 பேர் இருக்காங்க.
இப்போ இதுக்கு முன்னாடி நீங்க என்ன வேலை பார்த்துட்டு இருந்தீங்க?
நாங்கள் ஆப்டிக்கல் வச்சுருந்தோம், கண்ணாடி கடை.
சரிங்க.
அதில் வேலை, அது எங்கள் சொந்த கடை.
அதுலேருந்து இதுக்கு இப்போ இந்த மாதிரி.
அது வந்து இந்த குண்டு வெடிச்சோம் இல்லையா 2004லையா 3லையா, அதில் வந்து எங்கள் கடையும் சேர்ந்து போயிடுச்சு.
ம். ம். ம்.
ஸோ அதில் அதுக்கப்புறம் நாங்கள் வேறு கேரளாவில் போய் கடை வச்சோம்.
ம்.
அதுக்கப்புறம் எனக்கு அதில் எதுவும் இன்ட்ரெஸ்ட் இல்லாதனால இந்த ஹோமு அதுக்கப்புறம் எங்கள் சில இஷ்யூஸ்னால கண்டிப்பாக ஹோமு வைக்கணும் அப்படின்னு சொல்லி 95ல் நாங்கள் ஹோம் ஆரம்பிச்சிட்டோம்.
ம். இப்போ இதை நடத்துறதுக்கு ஒரு பெரிய சவாலா இருக்கும். இதெல்லாம் எப்படி எதிர்கொள்றீங்க?
எதிர்கொள்கிறோன்னா பொதுமக்கள் சப்போர்ட்டு நிறையவே இருக்குது.
ம்.
பொதுமக்கள்கிட்டேருந்து நிறைய சப்போர்ட் வருது. ப்ளஸ் வந்து இந்த ஏரியா பிரசிடெண்ட்டு கூப்பிட்டுட்டு எங்களை ஒரு மீட்டிங் போட்டு இந்த ஹோமு நம்ம இடத்துல இருக்கணும், இந்த ஹோமுக்கு எந்த டிஸ்டர்பன்ஸும் யாரும் தந்துடக்கூடாதுன்னு சொல்லி கையெழுத்து போட்டு மக்களால் கையெழுத்து போட்டு நமக்கு ஒரு லெட்ரு கொடுத்துருக்காங்க.
ம். ம். ம்.
ஸோ அதனால் அந்த ஏரியாவில் என்ன ஃபெஸ்டிவல் நடந்தாலும் அது நம்மளோட ஷேர்
ஷேர் பண்ணிக்கோங்க.
பண்ணிக்குவாங்க. அது ஒரு சப்போர்ட்டு.
ம்.
அப்புறம் இங்கே இருக்கிறவங்க கிட்டேருந்து கொஞ்சம் நாங்கள் வசூல், இருக்கிறவங்க கொடுத்துருவாங்க, இல்லாதவங்க விட்டுருவாங்க.
இப்போ அரசு மூலமா உங்களுக்கு என்ன சப்போர்ட் ஏதாவது கிடைக்குதுங்க?
அரசு மூலியமாக எந்த சப்போர்ட்டும் இல்லை, எந்த சப்போர்ட்டும் இல்லை, எந்த சப்போர்ட்டும் இல்லை.
எந்த சப்போர்ட்டும் இல்லை. ம்.
ஆனால் அரசு சார்ந்த எல்லா ஆவணங்களும் நாங்கள் வாங்கியிருக்கோம்.
இப்போ அப்படி இருக்கும்போது கொடுக்கணும். ம். இப்போ ட்ரெயினருக்கெல்லாம் என்ன பண்ணுவீங்க?
ட்ரெயினர் வந்து என்னோட ஓன் ஃபேமிலி தான்.
ம். இதுக்காக இப்போ மனநலம் பாதிக்கப்பட்டவங்க இருக்காங்கன்னா அதுக்கு தனியாக பிஎட் படிச்சிருக்கணும், அது தனி பிஎட் ஆமா அது படிச்சிருக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க?
நான் பிஏ தான் படிச்சிருக்கேன்.
பிஏ படிச்சிருக்கீங்க. இப்போ நாங்கள் வரும்போது முன்னாடி பார்த்தோம், அது டாக்டர் நல்லா போட்டிருந்தாங்க.
ம் ம்
இப்போ அவங்களுக்கெல்லாம் நீங்கள் சம்பளம் கொடுத்து வச்சிருக்கீங்களா?
அவங்களுக்கு சம்பளம் தான்.
சம்பளம் கொடுத்து வச்சிருக்கீங்க.
சம்பளம் தான். ஆனால் நம்ம எங்கள் ஃபேமிலிக்குள்ளே சம்பளம் வேண்டாம், வெளியிலேருந்து வர்றவங்களுக்கு கட்டாயம் நம்ம கொடுக்கணும் இல்லைங்களா?
ம். ம்.
அதனால் அவங்களுக்கு சம்பளம் கொடுத்து நம்ம வச்சுருக்குறோம்.
இப்போ இதுக்கு அரசாங்கம் உங்களுக்கு இப்போ திரும்பி பார்க்குற பக்கம் எல்லாமே இந்த அவார்டு வாங்கி வச்சிருக்கீங்க.
அவார்டு கொடுக்கறது அவங்கவுங்க தனிப்பட்ட நம்ம ஹோமை பற்றி நல்லா சஜஷன் இருக்குன்னு சொல்லி அவங்க கூப்பிட்டு கொடுக்குறாங்க. நானும் வாங்கிட்டு வந்துட்டோம்.
ம்.
பட் கவர்மெண்ட்டிலிருந்து சப்போர்ட்டு கிடையாது. ஆனால் எங்களுக்கு எந்த தொந்தரவும் இல்லை. கவர்மெண்ட்டு சைடுலேருந்து வந்து அது இதுன்னு எந்த டிஸ்டர்பன்ஸும் எங்களுக்கு கொடுக்கறது இல்லை.
ம்.
ஆனால் அதுக்குண்டான ஆவணங்கள் நாங்கள் சரியாக பார்த்து வச்சுருக்கோம்.
எல்லாம் வச்சிருக்கிறீங்க.
இது வந்து வாடகையில் இருக்கோம் இப்போ நாங்கள்.
ம்.
இது வந்து சொந்தமாக லேண்டு வாங்கியிருக்கோம், ஒரு இடத்துல வாங்கியிருக்கோம்.
ம்.
இப்போ அந்த கட்டுமான பணிக்கு நாங்கள் தொடர்ச்சி கொஞ்சம் முயற்சி பண்ணிகிட்ருக்குறோம். அது கட்டி எங்கள் தாத்தா பாட்டிகளை எங்களை நம்பி இங்கே இருக்கிற அப்புறம் ஒரு 200 பெட்டு மினிமம் 200 பெட்டுக்கு நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம். அத்தனை பேரையும் வச்சு அங்கே வச்சு காப்பாற்றுறோம். இன்றைய தினத்திலிருந்து 285 பேர் குணமடைஞ்சு வீட்டுக்கு போயிட்டாங்க.
285 பேர்.
வீட்டுக்கு கிளம்பி போயிட்டாங்க. போய் நல்லா அவங்கவுங்க வேலையிலேருந்து என்ன வேலையோ அந்த வேலை பார்த்து அவங்க நல்லா இருக்காங்க. அதனால் இன்னும் யார் வந்தாலும் நாங்கள் எடுத்துப்போம். யார் கொண்டு வந்து விட்டாலும் நாங்கள் எடுக்கிறோம். பட் எங்களுக்கு
இப்போ ஒரு நபருக்கு மாசம் எவ்வளவு தேவைப்படுங்க?
எப்படி குறைஞ்சது ஒரு நாளைக்கு வந்து 100 ரூபா போட்டாலும் 3000 ரூபா வேணும்.
ஒரு நபருக்கு 3000 ரூபாய் வேணும்.
3000 ரூபா வேணும்.
அப்ப இங்க எவ்வளவு பேர் இருக்காங்க? உங்களுக்கு மாசம் எவ்வளவு தேவைப்படுது இந்த பில்டிங்க்கு இதுக்கு எல்லாமே சேர்த்து?
85 பில்டிங்க்கு வந்து ரெண்ட்டு வந்து 65,000 ரூபா,
ம். 65,000 ரூபாய் வருது.
65,000 ரூபா வாடகை.
ம்.
அண்டு அப்புறம் ஃபுட்டு தான். ஃபுட்டு எப்போ வெளியிலேருந்து வரும்போது அன்றைக்கி நமக்கு சமைக்க வேண்டியதில்லை. அது ஒரு 15 டேஸு, இது ஒரு 15 டேஸ், 15 டேஸ் ஒரு 20
இப்போ அந்த பில்டிங்க்கே 65,000. இங்க எத்தனை பேர் வேலை பார்க்குறாங்க?
10 பேர்.
10 பேருக்கும் நீங்க
10 பேரில் 3 பேருக்கு தான் சேலரி, 7 பேருக்கு சேலரி இல்லை.
3 பேர். சரி. அந்த முதியோர்களை வச்சு பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஆர்வம் எப்படி வந்தது?
அது நிறைய பேர் நிறைய ரீசன் சொல்கிறாங்க.
ம்.
நாங்கள் வந்து கேரளாவில் பிறந்தது, கேரளாவில் பிறந்து வளர்ந்த நிறைய ரீசன் இருக்குது.
ம். ம்.
பட்டு எங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆன பிறகு எங்கள் வீட்டில் எங்கள் அண்ணா என்னை வளர்த்துனது வேறொரு அம்மா, எங்கள் அம்மா இல்லை பெரியம்மா, அவங்கக்கிட்ட வளர்ந்து நான் வந்திருக்கோம்.
ம். ம். ம்.
ஸோ அந்த அம்மா வந்து ஒரு நாள் நான் வந்து எனக்கு சின்ன குழந்தை பிறந்துருக்கிற அந்த பீரியடில் நான் ஒரு நாள் போகும்போது எங்கள் அம்மா கிணத்து மேட்டில் கிடக்குது. அப்போ விசாரிக்கும் போது அவங்கள காலையில் தூக்கி சாக்கில் போட்டு இழுத்துட்டு வந்து கிணத்து மேட்டில் வச்சிரும். நைட் ஆனால் இழுத்துட்டு போய் வாசலில் வச்சிரும். நாய் விட கேவலமாக.
ஏன் என்னாச்சு? ஏன் என்னத்துக்கு அது?
மருமகள் வந்து சாப்பாடு தராது.
அம்மாவுக்கு வயசு அதிகமா?
வயசு அதிகம்.
ம்.
அப்போ நான் போய் பார்க்கும்போது எங்கள் அம்மாவோட நிலமை அப்படி கிடந்தது.
ம்.
அப்புறம் எங்கள் அம்மா வந்து, அம்மாவை நான் கூட்டிகிட்டு வந்து எங்கள் வீட்டில் வச்சுட்டோம்.
ம். ம்.
அப்புறம் அங்கேருந்து எங்கள் அண்ணாட்ட சொல்லி, நீ பெரியம்மாவை அவங்க வீட்டில் விடாத, நம்ம வீட்லேயே வச்சு பார்த்துக்கோ அப்படின்னு சொன்னோம்.
ம்.
அப்புறம் அது கழித்து ஒரு 25 டேஸு கழித்து பார்க்கும்போது அம்மா இறந்ததாக எனக்கு தகவல்.
ம்.
அப்புறம் இறந்தப்போ நாங்கள் போகும்போது சாப்பாடு 3 நாள் கொடுக்காம 4வது நாள் கோதுமை உப்புமா கொடுத்துருக்கு. அது இந்த இடத்துல சிக்கி இறந்துடுச்சு. இப்போ அவங்க வந்து எனக்கு நிறைய கொஞ்சம் ஜுவல் கொடுத்துருந்தோம்.
ம். ம். ம்.
அந்த ஜுவல்லு தான் இந்த ஹோமுக்கு எனக்கு இந்த பொருளெல்லாம் வாங்குறதுக்கும் இதா.
வாங்கறதுக்கு.
அப்போ அந்த அம்மா ஒரு அம்மா சாப்பாடு இல்லாமல் இறந்துட்டாங்க.
ம்.
என்னால் முடிஞ்சது, உலகத்தில் அத்தனை பேரையும் காப்பாற்ற முடியாது, ஏதோ 4 பேர் 10 பேர் அப்படின்னு ஆரம்பித்தோம்.
ம்.
அது இன்னைக்கு இவ்வளோ பேரில் வந்து நிற்கிது. இந்த இத்தனை பேருக்கும் இப்போதைக்கு வரைக்கும் கடவுள் நடத்துகிறாரு.
ம்.
அதனால் எங்கள் அம்மாவோட நினைவாலயம்.